பல ஆயிரம் படங்களை திரையிட்டு சென்னையின் அடையாளமாக விளங்கிய உதயம் திரையரங்கம் இடிக்கும் பணி தற்போது துவங்கியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
சினிமா ரசிகர்களின் மையப்பகுதியாகவும் 90s கிட்ஸ்களின் காதல் வளர்க்க இருந்த இடமாகவும் பள்ளி பருவங்களில் கட்டடித்துவிட்டு திரைப்படம் பார்ப்பதற்காக வந்த இடமாகவும் உதயம் திரையரங்கம் பலருக்கும் அமைந்திருக்கிறது. இது அந்த 90s kids காலகட்டங்களில் தவறாக இருந்தாலும் அதை சரி என்று நம்பி இந்த பகுதிக்கு வந்து திரைப்படங்களை பார்த்தவர்களுக்கு உதயம் திரையரங்கம் இன்று இடிக்கப்படுவது என்பது அவர்களுக்கு ஒரு சோக நிகழ்வாகவே இருக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட 1983ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட உதயம், மினி உதயம், சந்திரன், சூரியன் என்ற இந்த 4 திரையரங்குகள் கொண்ட இந்த உதயம் திரையரங்கம் என்பது நடுத்தர வர்க்க மக்களின் மிக காதலுக்குரிய ஒரு இடமாக இருந்திருக்கிறது. என்றால் உதயம் திரையரங்குக்கு சென்றால் எந்த ஒரு புதிய படமாக இருந்தாலும் டிக்கெட் கிடைக்கும், உடனடியாக படம் பார்க்கலாம் என நடுத்தர வர்க்க மக்களின் ஒரு அன்புக்கான ஒரு இடமாக உதயம் திரையரங்கம் இருந்திருக்கிறது. அந்த உதயம் திரையரங்கம் தற்பொழுது இருக்கக்கூடிய சினிமாவுடைய வளர்ச்சியும் சமூகத்துடைய வளர்ச்சியுமாக இருக்கக்கூடிய அந்த OTT multiplex மால்களுடைய வரவுக்கால் தற்பொழுது உதயம் திரையரங்கம் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் அஜித் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கணும். தமிழகத்துடைய உச்சபட்ச நடிகர் என கூறக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், இறுதியாக வந்த சிவகார்த்திகேயன் வரை அனைவருடைய திரைப்படங்களும் இந்த திரையரங்குகளில் ஓடி இருக்கிறது. பல ஆயிரம் புதிய திரைப்படங்கள் இங்கு ஒளிபரப்பப்பட்டு ரசிகர்களால் ரசிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையினுடைய மையப்பகுதியாக இருந்திருக்கிறது உதயம் திரையரங்கம். இந்த உதயம் திரையரங்கில் பல காதலர்கள் இதயத்தை தொலைத்த இடமாக உதயம் திரையரங்கம் இருந்திருக்கிறது. பலருடைய வாழ்க்கை துவக்கமாக இந்த உதயம் திரையரங்கம் இருந்திருக்கிறது. சினிமா ரசிகர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை இங்கிருந்து தான் துவங்கினார்கள் என்ற வகையில் கூறலாம். அந்த வகையில் ஒவ்வொருவருடைய மனதிற்கும் நெருக்கமான ஒரு நீங்கா இடமாக உதயம் திரையரங்கம் இருந்திருக்கிறது. அந்த உதயம் திரையரங்கம் இடிக்கப்படக்கூடிய அந்த காட்சியை உண்மையாகவே அந்த காலகட்டங்களில் இங்கு வந்து திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு ஒரு சோக நிகழ்வாகவே இருக்கும். ஏனென்றால் பள்ளி பருவங்களில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் அனுப்பி வைத்தாலும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தெரியாமல் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டடித்துவிட்டு படம் பார்க்க வந்த பல 90s கிட்ஸுகளுக்கு இன்று அவர்கள் நல்ல பணிகளிலும் நல்ல வேலைகளிலும் இருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தை கட்டடிப்பது தவறு என்றாலும் மறுபுறத்தில் அந்த இளம் பருவத்தில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் வந்து பார்த்தவர்களுக்கு இந்த இடம் நீங்கா ஒரு இடமாக அவர்களுடைய மனதில் இன்றும் இருப்பிடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த காட்சியை பார்க்கும் பொழுது நாம் அந்த பருவத்தில் படம் பார்த்த அந்த நினைவுகள்லாம் நமக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடத்தில்தான் இந்த உதயம் திரையரங்கம் இருக்கும். அந்த வகையில் பிற்காலத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுகளை கட்டுவதற்காக தனியார் நிறுவனத்திடம் இந்த இடம் என்பது 5 பிரதர்ஸ் என்பார்கள், 5 சகோதரர்களால் உருவாக்கப்பட்ட உதயம் திரையரங்கம் விற்கப்பட்டு விட்டது. ஒரு தனியார் நிறுவனம் இங்கு அப்பார்ட்மெண்ட்டுகளை அடுக்குமாடி குடியிருப்பை கட்ட இருக்கிறார்கள். ஆகவே உதயம் திரையரங்கம் இடிக்கப்படக்கூடிய அந்த நேரலை காட்சிகளையும், உதயம் திரையரங்கில் இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகள், அதே நேரத்தில் உள்ளே இருக்கக்கூடிய திரையை வெளியிடுவதற்கான அந்த ப்ரொஜெக்டர்கள் அனைத்தும் வெளியே எடுக்கப்பட்டு கட்டிடம் இடிக்கக்கூடிய அந்த பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதனுடைய நேரடி காட்சிகளை தான் தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் அஜித் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே 90s கிட்ஸ்களுடைய கனவு, அதே போல சென்னையினுடைய இளம் பருவத்தை பலரும் கடந்து சென்றிருப்பார்கள். சென்னை வாசிகளுடைய அடையாளமாக இருந்த உதயம் திரையரங்கம் இடிப்பது அவர்களுடைய மனதிலும் ஒரு இடியாக விழும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.